கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் யோபு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது பைபிள்ல யோபு குறித்து பேசும்போது உத்தமன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவனா இருந்தான் அப்படின்னு சொல்லுது. அவனை தேவன் ஆசீர்வதித்து வந்தார். பிசாசு வந்து அவன் மேல குற்றப்படுத்துறான். இவனை வந்து யோபு வந்து யோபு ஏன் அவன் ஆராதிச்சுட்டு இருக்காங்கன்னா, நீ அவனை சுத்தி வேலி அடைத்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், அவன் வீட்டு காரியம் அவனை சார்ந்த உள்ள எல்லா காரியத்தையுமே நீ வேலி அடைத்து வைத்து உள்ளீர், அவனுடைய சம்பத்துக்கு எல்லாம் நீ ஆசீர்வதித்திருக்கிறீர், அதனால அவன் போது பயந்து நடக்கிறான் அப்படின்னு பிசாசு குற்றப்படுத்தும் போது தேவன் அவனோட பேசுறாரு. இதான் பார்க்கிறோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா பிசாசு வந்து யோபுவை பார்க்கும்போது, யோபுவோட காரியத்தை பார்க்கும்போது ஒரு வேலியை பார்க்குது பிசாசு. யோபு வீட்டையோ யோபுக்கு சார்ந்த எந்த காரியத்தையும் பிசாசு நெருங்கி வரும்போது அங்க ஒரு வேலி இருக்குது. அது பிசாசு சாட்சி கொடுக்குது கர்த்தருக்கு முன்பாக. இந்த வேலையில நம்ம வாழ்க்கையில அந்த வேலி இருக்கா? யோபுவின் வாழ்க்கையில அந்த வேலி இருந்தாலும் பிசாசை நெருங்க முடியல. ஒரு கர்த்தராவே அந்த ஒரு ஏற்ற காலத்து எடுக்கும் போதுதான் பிசாசு சோதிக்கப்படுது. மறுபடி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், மறுபடி அவருடைய முன்னிலைமைக்கும் பின்னிலைமையும் ஆசீர்வதிக்கிறார். இது யோபு புஸ்தகத்தை பார்க்கிறோம். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற அந்த வேலி நம்மகிட்ட இருக்குதா? நம்ம சார்ந்த யோபு சார்ந்த எல்லா வேலையும் வேதம் சொல்லுது, நம்ம சார்ந்த காரியத்தில் வேலி இருக்குதா? நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு பொருளா இருக்கட்டும், ஒவ்வொரு காரியத்திலையுமே போராட்டம் இல்லை. நம்ம வாழ்க்கையில இன்னும் பிசாசின் போராட்டம், இன்னும் அநேக பிரச்சனை, சமாதானம் இல்லை, இன்னும் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கான். அன்னைக்கு யோபு கிட்ட பிசாசே வர முடியல. அவர் என்ன உத்தமன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகுதா இருந்தாராம். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளும் நம்ம வாழ்க்கையில வேலி இல்லை அப்படின்னு உணர்வோமானால் இந்த வேளையில கர்த்தர்ட்ட நம்ம அர்ப்பணிப்போம். நம்மள்ட்ட இருக்க அந்த சில குணங்கள், உத்தமோ சன்மார்க்கமோ பொல்லாப்புக்கு விலகுற குணம் நம்மள இருக்குதா? ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை இருக்குதா? அப்படி இருந்தா கண்டிப்பாக நம்ம காத்துல வேலி இருக்கும். சில பாவங்களே நம்ம வேலியை நம்ம விட்டு நீக்கிறோம். சில பாவங்கள், துணிகரான பாவங்கள், ஒரு பக்கம் பிரேயர் பண்ணுவோம், சர்ச்சைக்கெல்லாம் போவோம், ஒரு பக்கம் அநேக பாவங்கள் இருக்கும், பொருளாசை, நிறைய பாவங்கள், தேவனுக்கு பிரியம் இல்லாத பாவங்கள் இருக்கும். அந்த வேலி அப்படியே ஆட்டோமேட்டிக்காவே போய் இருக்காது. நம்ம வேலி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த வேலையில நம்மளை ஒரு விஷயம் நிதானித்து ஏதாவது பாவங்கள், பாவ எண்ணங்கள், பாவ காரியங்கள் இருக்குமானால் அதை சரி செய்ய கத்துட்டு பலன் கேட்போம், அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக தேவன் மன்னித்து உங்க வாழ்க்கையில ஒரு வேலியை கொடுப்பார். எந்த பிசாசின் கிரியைகளோ, எந்த உலக ரீதியான வேதனைகளோ, சமாதான குறைச்சல்களோ, வியாதிகளோ எதுவுமே வராதபடி தேவன் அந்த வேலியை ஒன்று காத்து கொள்வார். இந்த பூமியில ஒரு சமாதான வாழ்க்கை தருவார், ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். பூமியின் சமாதானம் தருவார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.